தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர்.
ம்.
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம்.
ஒவ்வொரு நாளும் முக்கியமான விடயத்தையும் பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அதாவது நம்ம மதுரை மாவட்டத்துக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் போன வாரம் வந்துட்டு போனார்.
ஆமாம், பொதுக்குழு கூடுச்சுல.
கூட்டுச்சுல வந்துட்டு போனார் இல்லையா?
ஆமாம். ஆ.
அது சம்பந்தமாக நம்ம ரொம்ப ஆழமாக டீகோடிங் பண்ணி இருந்திருக்க வேண்டும். ஆனால் பண்ணலை, கிடைக்கல.
தரவுகள் கிடைக்கல நமக்கு.
ஆனால் இன்னைக்கு அது சம்பந்தமாக ஒரு தரவுகள் கிடைச்சிருக்குது.
அது எங்கேருந்து கிடச்சிருக்கு?
பெங்களூர்லேருந்து கிடைச்சிருக்குது.
பெங்களூர்லேருந்து அந்த டேட்டா கிடச்சிருக்கு. இங்கே இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, பெங்களூரில் அந்த டேட்டா வெளியான செய்தியை தான் இன்றைக்கி பேச போகிறோம்.
ஆமாம், இன்னைக்கு பேச போகிறோம் நம்ம.
ம்.
முக்கியமாக வந்து இதில் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம்,
அது மட்டும் கிடையாது, இந்த கேம் எல்லாமே எதனால தொடங்கி இருக்குது அப்படின்னா விஜய் அவர்கள் மூலமாக தொடங்கி இருக்குது.
தொடங்கியிருக்கு
விஜய் அவர்கள் செய்த ஒரு வினை, அந்த வினையின் மூலமாகத்தான் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கின்றது.
வினை.
நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான நியூஸாக வந்து வந்து சேர்ந்திருக்குது அந்த செய்தி.
ஆமாம்
அந்த செய்தி என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், ட்விட்டர் வலைத்தளத்தில் வந்து ஒரு அஜெண்டா வந்து செட் பண்ணுவாங்க.
ஆமாம்
எப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த IT wing நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த IT wing நண்பர்களை ஒரு தரப்பினர் என்ன பண்ணுவாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எல்லாத்தையுமே தீவிரமாக விமர்சனம் பண்ணி பேசுவாங்க.
ஆமாம். ஆ, இன்னொரு டீம் என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவரை பூரா புகழ்ந்து பேசுவாங்க.
புகழ்ந்து பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இழிவாகவும் பேசுவாங்க, புகழ்ந்தும் பேசுவாங்க.
ஆ. அப்படியே பேலன்ஸ் பண்ணி
அப்படி பேலன்ஸாக கொண்டு போகிற மாதிரி. அதாவது கூட்டணி கட்சிக்காரங்க வந்து அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் ஏதாச்சும் வந்து உரிமையை கேட்குறாங்க, ஏதாச்சும் பிரச்சனை நடக்குது, அது சம்மந்தமாக போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள கேவலம் பேசுறதுக்கு ஒரு டீம் இருப்பாங்க.
கேவலமாக பேசுவாங்க. அடுத்து கேள்வி கேட்க விடாமல் செய்யறதுக்கு.
ஆமாம், அப்படி ஒரு டீம் இருப்பாங்க. இன்னொரு டீம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏய் திமுகவில் வந்து இது vck மாதிரி ஒரு போராளி கட்சியை பார்க்க முடியாது, கம்யூனிஸ்ட் மாதிரி போராளி கட்சியை பார்க்க முடியாது, இந்த மாதிரிலாம் ஒரு டீம் என்ன பண்ணுவாங்க, புகழ்ந்து பேசுவாங்க.
ஆமாம், கூட்டணி புகழ்ந்து பேசுவாங்க.
ஸோ இந்த மாதிரி பேலன்ஸாகவே கொண்டு போயிருப்பாங்க. இதெல்லாமே நமக்கு தெரியும், சரியா?
ஆமாம்.
ஸோ என்னன்னா, ஸோ இந்த மாதிரி பேலன்ஸை கொண்டு போகிறாங்க தெரியுமா? ஸோ இந்த இடத்துல தான் நம்ம மதுரை மாவட்டத்தில் நடந்த அந்த பொதுக்குழு கூட்டத்தில், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், தம்பிகளா தேரை இழுத்து தெருவில் விட்டுறாதீங்க, ஆல்ரெடி வந்து ஒரு தரவுகள் வந்திருக்குது, இந்த தரவுகள் அடிப்படையில் பார்க்குறப்ப கூட்டணி கட்சிகள் இல்லாமல் நம்மளாம் புஸ்வானா அப்படின்ற மாதிரி ஆமாம் சொல்லாமல் சொல்லியிருக்காரு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், சரிங்களா?
ம். ஆட்சிக்கு வர முடியாது. ஆமாம்,
அந்த மாதிரி அவர் சொல்லுவதற்கான முக்கியமான காரணம் என்ன தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னா, விஜய் அவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம்.
சரி. ம்.
அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம்.
இவர் தான் யார் ஆட்சி அமைக்க போறாங்க அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய இடத்த அண்ணன் திருமாவளவன் இருக்கிறாரு.
ஆமாம், விஜய் அவர்கள் என்ன முக்கியமான காரணம் அப்படின்னா, விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்குள்ளே வந்துட்டார்.
இதுதான் மேட்ரு. ஆமாம்.
வந்தோன்னே என்ன பண்ணிருக்காங்கன்னா, விஜய் அவருடைய போகிற ஸ்பீடெல்லாம் வந்து நம்ம முதலமைச்சர் பார்த்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ம்.
முதலமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா, மோரிஸ் மீடியா அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம், பெங்களூரில் இருக்கிற ஒரு நிறுவனம் மோரிஸ் மீடியா.
அது எங்கே இருக்கு? பெங்களூர்ல இருக்கு. இப்போதான் பாயிண்ட்டுக்கு வர்றீங்க.
ஆமாம், மோரிஸ் மீடியா அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம்.
ம்.
இந்த மோரிஸ் மீடியா என்ன பண்ணுவாங்கன்னா கருத்து கணிப்புகள் வந்து மேற்கொள்வாங்க.
2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கு எவ்வளோ அணி?
பொதுவாகவே அவங்களுடைய வேலை என்னன்னா, மோரிஸ் மீடியம் வேலை என்னன்னா தேர்தல் கருத்து கணிப்பு நடத்துவாங்க.
ஆமாம்
இவங்க வந்து 2024 நடந்துச்சு இல்லையா, அந்த 2024லையும் கருத்து கணிப்பு நடத்தியிருக்கிறாங்க.
ஆமாம்
அகில இந்திய லெவலில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்குமே கருத்து கணிப்பு நடத்துவாங்க, எல்லா மாநிலங்களையும் நடத்துவாங்க.
ஆமாம்.
அவங்க என்னன்னா ஒரு கிரைட்டீரியா வச்சு நடத்துவாங்க. அதாவது ஆண்கள் எத்தனை பேர் வாக்களிப்பாங்க, பெண்கள் எத்தனை பேர், அதே மாதிரி வந்து பாலின விகிதத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி ஒவ்வொரு கிரைட்டீரியா வச்சு யார் யாருக்கு எப்படி எப்படி வாக்குகள் போகுன்ற மாதிரி கருத்து கணிப்பு மேற்கொள்வாங்க.
ம்.
ஸோ அவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் கருத்து கணிப்பை மேற்கொண்டிருக்காங்க. அதுவும் யாருடைய தூண்டுதலின் பேரில்?
ஆ. மாண்பு தமிழக முதலமைச்சர் அவருடைய தூண்டுதல் பேர்லாம் நடந்திருக்கு ப்ராஜெக்ட்.
முதலமைச்சர் அவர்கள் அவங்க கொடுத்த ப்ராஜெக்ட், ஆமாம், அந்த ப்ராஜெக்டின் அடிப்படையில் அந்த கருத்து கணிப்பை மேற்கொண்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பில் வெளிவந்த தரவுகள் இருக்கு இல்லையா, அந்த தரவுனால தான் நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காரு, தேர் இழுத்து தெருவில் விட்டுறாயப்பா கொஞ்சம் கம்முன்னு கிடக்கு அப்படின்ற மாதிரி தன்னுடைய கொட்டு போட்டு உட்கார வச்சிருக்காரு.
ஆமாம் அப்படின்ற மாதிரி மண்டையில் கொட்டு போட்டு உட்கார வச்சிருக்காரு.
சரி, அந்த கருத்து கணிப்பு என்னன்ற சொல்லிடுவோம். அதாவது எத்தனை தொகுதிகள் நம்ம தமிழ்நாட்டில் 234 தொகுதி இருக்குது. இந்த 234 தொகுதியில் எந்தெந்த கட்சிகள் எத்தனை தொகுதிகளை வெற்றி பெறுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கிரைட்டீரியாவின் அடிப்படையில் கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க.
ஆமாம்.
அதில் திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு?
திராவிட முன்னேற்ற எத்தனை தொகுதி ஜெயிப்பாங்க?
70லிருந்து 80.
அப்போ திமுக வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய 70லிருந்து 80 வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத அந்த மீடியா சொல்லியிருக்கு.
80, ஆமாம் ஆமாம், 70லிருந்து 80 தொகுதிகள்.
80 வரை தொகுதிகள்,
அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 60லிருந்து 70 தொகுதிகள்.
70,
அப்புறம் டிவிகே 40 தொகுதிகள்.
40. ஆமாம்.
அப்புறம் 50 தொகுதிகள் வந்து இழுபறியாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த இழுபறி தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மெயின் ஹீரோ அண்ணன் திருமாவளவன்.
திராவிட முன்னேற்ற கழகம் வித்து கூட்டணியோட தான் 70லேருந்து 80, சரிங்களா?
ஓ, 80 தொகுதி கூட்டணி கட்சிகளோட தான் வந்து 70 to 80 வந்து வர்றாங்க.
70லேருந்து 80 வித் 80. இதில் தவெக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 40, கூட்டணி இல்லாமே 40.
எந்த கூட்டணியுமே இல்லாமல் 40 வர்றாங்க.
அப்போ நீங்கள் திமுக கூட்டணியில் வந்து கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, காங்கிரஸ் இருக்கிறாங்க, vck இருக்கிறாங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சீட்டு அதன் மூலமாக கிடைக்கின்ற வெற்றிகள் ஒரு 30 கூட வச்சுக்கிறோமே, கூட்டணி கட்சியும் 30 ஜெயிக்கிறோம் வச்சுக்கோங்களேன்.
ம். சரி. ம்.
அப்போ 70 to 80, இந்த 70 to 80 30 நீங்கள் கழிச்சிட்டிங்க அப்படின்னா 50 தொகுதி தான் வந்து திமுக தனியாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம்.
ஓகேங்களா? அப்போ 50 என்று வருகின்ற பொழுது திமுக தனிச்சுனா 40 சார் 50, ஆனால் தவெக தனிச்சு 40.
40
அப்போ வந்து ஓரளவுக்கு ஈக்குவல் போட்டி மாதிரி தான் இருக்குது
ரேஷியோ வந்து பார்த்தோம்னா நீ பார்க்கல, நீங்கள் வந்து திமுகவுக்கும் விஜய்க்கு தான் போட்டி அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு.
போட்டி. அப்போ இந்த இடத்துல திமுகவுடைய வெற்றி விகிதத்தை அதிகரிக்கின்ற கட்சிகள் எதுன்னு பார்த்தோம்னா அது வந்து கூட்டணி கட்சிகள் தான்,
கூட்டணி கட்சியில் முக்கிய பங்கு விடுதலை சிறுத்தைகள், இன்னொரு மற்றொன்று கம்யூனிஸ்ட்.
கம்யூனிஸ்ட் கட்சிகள். அப்போ இதெல்லாம் மனசில் வச்சு தான் வந்து இதுவரை நம்ம சிஎம் அவர்கள் வந்து அந்த மதுரை பொதுக்குழு கூட்டத்தில் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறோம். எப்பா நீங்கள் தேர்தல் தெருவில் விட்டுறாதீங்க, ஏதோ ஒரு மாதிரி போய் இருக்குது விசாட்டுக்கு இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு.
கண்டிப்பா. ம்.
ஸோ இது வந்து மோரிஸ் மீடியா வந்து கொடுத்த தொகுதியுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் கொடுத்த ஒரு தரவுகள். சரிங்களா? அடுத்து வாக்கு சதவீதம். இந்த வாக்கு சதவீதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விடயம் தோழர். வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப திராவிட முன்னேற்ற கழகம் 32% அவங்க வந்து வாக்கு சதவீதம் வாங்குறாங்க.
32%,
ஏடிஎம்கே 30.12% வாக்கு வந்து வாங்குறாங்க.
30.12%.
12, ஆமாம், 6.83.
டிவிகே வந்து 26.3%.
சரிங்களா? அப்போ இந்த மூணு நீங்க எடுத்துங்க. இதை திராவிட முன்னேற்ற கழகம் 32%, ஆனால் டிவிகே பார்த்தோம்னா 26.83%.
கூட்டணி வைக்காமலே, இதுதான் நோட்டீஸ் பாயிண்ட்.
பாயிண்ட்டு.
அதாவது வந்து tamizhaga vetri kalagam வந்து பார்த்தோம்னா கூட்டணி வைக்காமலே ஏறக்குறைய 26 புள்ளி சம்திங் வாக்குகள் பெறுவாங்கன்றத வந்து நம்ம சொல்லலை, அங்கே இருக்கக்கூடிய ஒரு பேங்க்ல இருக்கக்கூடிய மோரிஸ் மீடியா அப்படின்றது வந்து டேட்டா வந்து சொல்லியிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க, அந்த டேட்டா வெளியிட்டிருக்காங்க.
83. ம் மோரிஸ் மீடியா சொல்லியிருக்கிறாங்க.
அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இதில் வந்து
நாம மட்டும் சொல்ல, முதலமைச்சருடைய அதை வச்சு தான் சொல்லியிருக்காரு.
திமுகவுடைய பலம் என்ன பலவீனம் என்ன அப்படின்றத வந்து இன்னைக்கு திமுக உணர்ந்திருக்கும்.
ம் ம் ம்
இப்போ அதை வந்து எப்படி பேஸ் பண்ண போறாங்க அப்படின்றதான் நமக்கு தெரியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அதனால தான் வந்து முதலமைச்சர்கள் மதுரையில் நடந்த கூட்டத்தில் தேர்தல் தெரு விட்டுறாங்க பண்ணுற மாதிரி தன்னுடைய கட்சியினுடைய தொண்டர்களுக்கு வழிகாட்டியிருப்பார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். தோழர், அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து கணிப்பு. அது என்ன அப்படின்னா, சிஎம் கேண்டிடேட் இருக்காங்க இல்லையா,
அந்த சிஎம் உடைய வேல்யூ என்ன, அவருடைய முகத்தோட வேல்யூ என்ன, அந்த மக்கள் மத்தியில் அவருக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்ற ஒரு டேட்டா அப்படின்ற
யார் மக்கள் யாரை விரும்புறாங்க, இவர் சிஎம் வந்தாருன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யாரை விரும்புறாங்க
யாரை விரும்புறாங்க அப்படின்றது வந்து ஒரு டேட்டா நம்மள அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க.
எடுத்திருக்கிறாங்க.
ஆமாம்,
அதில் வந்து நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 20.43.
3 தற்போதைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினுக்கு 20 புள்ளி சம்திங்.
ஆமாம், 20.
ஆனால் இதுவரைக்கும் அரசியல் களத்துக்கே வராத விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா 27 புள்ளி சம்திங் வந்து
27.81.
மக்கள் விரும்புகின்ற ஒரு முதலமைச்சராக வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க வந்து விஜய்.
ஆமாம், இப்போ மக்கள் நினைக்கிறாங்க விஜய் அவர்களை.
யார் நினைக்கிறாங்க? யார் நினைக்கிறாங்க? விஜய் அவர்கள்லாம் நினைக்கிறாங்க. நம்ம சொல்லலாம், அந்த டேட்டா சொல்லுது.
ஆமாம். அடுத்து வந்து இபிஎஸ் வந்து 23.63.
இபிஎஸ்க்கு வந்து
ஆமாம். ஸோ ஆக மொத்தத்தில் அப்போ வந்து விஜய் வந்து 7% வந்து அதிகமாக இருக்கிறாரு.
7, நம்ம வந்து எடப்பாடியை கூட 4 தாண்டி இருக்காரு.
ம்
ஏன் இந்த ரேசியோ வந்து மாண்பு தமிழக முதலமைச்சருக்கு ஆட்சியர்களோடு குறைவதற்கான காரணம் என்ன?
ம்
என்னுடைய பார்வை நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படி இந்த ரேசியை அதாவது வந்து ஒரு ஆட்சி செய்கிறாரு, இவர் ஆட்சிக்கே வரலை, தேர்தல் காலத்துக்கே விஜய் வரல, ஆனால் இருந்தாலும் ரேசியில் ஒரு நம்பர் 1ல இருக்கார்ல, இவர் நம்பர் 2ல தானே இருக்காரு.
ம் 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 நம்பர் 3 தோழர், நம்பர் 3.
இந்த நம்பர் 2க்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓ நம்பர் 3, நம்பர் 3ல இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல நம்ம கூர்மையாக பார்க்க வேணும்.
ஆமாம்.
அப்போ மக்களுக்கு ஒரு போதிய இதுவும் செய்யலையா?
ம் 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 ம்
இந்த மக்கள் விரும்பாத அளவுக்கு அப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு?
இந்த இடத்துல தான் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பேசுன மாதிரி 50 தொகுதி இழுபறின்னு பேசணும் தெரியுமா?
ஆமா,
அந்த 50 இழுபறியை இங்கே தான் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம்.
ஓ அப்படியா?
ம்
இப்ப மக்களுக்கு வந்து என்னென்ன மாதிரி திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன செஞ்சிருக்காங்க, என்ன செய்யலை, இப்படின்றத பொறுத்து தான் அவருடைய ரேசியோ குறைஞ்சிருக்கு.
ம் ம்
புரியுதுங்களா? இந்த ரேஷியோ குறைஞ்சதுனாலதான் நீங்க சொன்ன ஒரு பாயிண்ட் சொன்னீங்கல்ல, இழுபறி 50.
50 தொகுதி இழுபறி.
இந்த இழுபறிக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 4 ஆண்டுகள் திமுக அந்த மக்களுக்கு என்ன செஞ்சுட்டு என்ன
என்ன செஞ்சு என்ன செய்யலை, அந்த அதிருப்தி.
செய்யல, யாரை ஏமாத்திருக்காங்க, யாரை ஏமாத்தினாங்க, யார் பாதிக்கப்பட்டாங்க, சொன்னதெல்லாம் தேர்தல் அறிக்கையில செஞ்சாங்களா செய்யலையா, இதனால அதிகம் பாதிக்கப்பட்டது யாரு, அதனுடைய இம்பாக்ட் தான் வந்து அவர் 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த டேட்டாக்கள் அடிப்படையில் பார்க்குறப்ப அந்த 50 தொகுதிகள் வந்து இழுபறியா இருக்குன்ற மாதிரி கருத்து கணிப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா?
ம். ஆமா.
அது எதை மையப்படுத்தி அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, கெஸ்ட் லெக்சர்ஸ் இருக்காங்கல்ல பள்ளி கல்லூரிகளில், அவங்கள வந்து நாங்கள் பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது வாக்குறுதி வந்து கொடுத்தாரு, தேர்தல் அறிக்கையாகவே கொடுத்தாரு.
ஆ ஆமாம் ஆமாம். தேர்தல் அறிக்கையாகவே வந்திருக்கு. ஆமாம்
ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக 4 வருஷம் ஆச்சு, இன்னமும் கூட அந்த கெஸ்ட் லெக்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஏறக்குறைய தமிழ்நாடு முழுமைக்கும் 7000 ஆசிரியர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க.
ஆமாம். 7000 ஆசிரியர் வேலை பார்க்குறாங்க.
ஆமாம், வேலை பார்க்குறாங்க.
பாவம் 25,000 ரூபா சம்பளத்தில் வேலை பார்க்குறாங்க. ஆனால் இந்த கேரளா கவர்மெண்ட் கூட பாருங்க, இப்போ ஒரு ஜீவோ விட்டுருக்காங்க.
ம் ம்
என்ன விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு நாளைக்கு 2250 ரூபா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் விட்டுட்டு ஏறக்குறைய 45,000 ரூபாய் கெஸ்ட் லெக்சருக்கு சம்பளம் கொடுப்பதற்கான ஒரு விஷயத்தை இன்னைக்கு கேரளா பண்ணிட்டாங்க.
ம் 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 ஜியோ பாஸ் பண்ணிட்டாங்களா? ம்.
ஆனால் தமிழ்நாடு பண்ணல.
பண்ணலை. ஸோ அப்போ இந்த மாதிரி விடயங்கள் எல்லாமே வந்து கருத்தில் கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆசிரியருடைய வாக்குகள் இருக்கு இல்லையா, அந்த வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போவதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்ப ரொம்ப கம்மி.
ஆமாம். இல்லை.
ஏன்னா ஏடிஎம்கேக்கு வந்து ஆல்ரெடி ஏடிஎம்கே செய்யலைன்னு சொல்லி தான் இவங்க டிஎம்கே நோக்கி போனாங்க. இப்போ டிஎம்கே செய்யலைன்னா அவங்களுடைய சாய்ஸ் யாதான் இருக்கும்?
ஆமாம்.
மேபி டிவிகேவை கூட இருக்கலாம்.
இப்போ இந்த இடத்துல ஏன் இந்த இன்னொரு பாயிண்ட் நோட் பண்ணலாம்.
அதனால தான் அந்த 50 தொகுதி இழுபறி.
இது வந்து டிஎம்கே தேர்தல் அறிக்கை வந்தாலும் திருப்பி நம்ப போகிறது இல்லை, ஏடிஎம்கே தேர்தல் அறிக்கை வந்தாலும் நம்ப போகிறது இல்லை.
ம் நம்ப மாட்டாங்க.
ஒரு விஜய் ஒருவேளை இந்த விஷயத்தில் கையில் எடுக்கிற பட்சத்தில் அவர் தேர்தல் அறிக்கை நாங்கள் வந்தால் பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க மட்டும் இல்லைங்க, தொகுப்பூதியத்தில் பணியாற்றக்கூடிய நர்சிங்கில் இருக்கக்கூடிய தொகுப்பூதியம் பணியாற்றுறாங்க.
ம் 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 அதே தான், அதைத்தான்.
அதே மாதிரி பிடி நிறைய ஆசிரியர்கள் இந்த
இது வந்து ஆ இல்லை தோழர், டோட்டலாக வந்து அரசு ஊழியர்களே வந்து நீட்சி அடையுது இது இந்த விஷயங்கள்.
தமிழ்நாடுலே லட்சக்கணக்கான அரசு, அதாவது தினக்கூலியாக தொகுப்பூதியத்தில் பணியாற்றக்கூடியவர்கள் வந்து பணி நிரந்தரம் செய்கிற பொழுது இதை தேர்தல் அறிக்கையை விஜய் கொண்டு வந்தால் விஜய்க்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
அரசு ஊழியர்கள். ஆமாம். ஆ ஆ கிடைக்கும். ரெண்டாவது என்னன்னா, நம்ம வந்து தொகுப்பூதியத்தில் வேலை பார்க்குறவங்க மட்டும் கணக்கு எடுத்துக்க முடியாது, ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களையும் கணக்கில் எடுத்துக்கணும்.
ஆமா ஆமா
ஏன்னா அரசு ஊழியர்கள் ஆல்ரெடி பல கோரிக்கைகளை முன்னாடி வச்சாங்க.
ஆமா. பென்ஷன், பழைய பென்ஷன் திட்டம், ஓய்வு திட்டத்தை கொண்டு வாங்கன்னு கேட்குறாங்க.
அந்த பென்ஷன்ஸ் வச்சாங்க இல்லையா, வச்சாங்களா, சொன்னாங்களா, சொன்னாங்களே, ஆனால் செய்யலை.
செய்வோம்னு சொன்னீங்க, செய்யலை.
அப்போ ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள் என்று வருகின்ற பொழுது ஏறக்குறைய வந்து 13 லட்சம் அரசு ஊழியர்கள் தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறாங்க. அப்போ 13 அரசு ஊழியர்களுடைய வாக்கு சதவீதம் என்று வருகின்ற பொழுது அதுவே வந்து 6% வருது.
தோராயமா. ஆமா,
அப்போ 6% ஓட்டுகள் என்பது அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போவதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்ப கம்மி.
போவோம், ஏதோ கூட்டணியில் இருக்கிறோம்,
ஏதோ திமுக கட்சியில ஆரம்பத்துல இருந்திருப்பாங்க, அது போகும். ஆனா இருந்தாலும் வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்குல்ல.
இருந்திருப்பாங்க அந்த மாதிரி. ஆமாம், அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த 6% போகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஏடிஎம்கே ஆல்ரெடி செய்யலன்றால தான் திராவிட முன்னேற்றத்தை தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ அவங்களும் போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
ஆமா ஆமா,
அப்போ புதியதாக வருகின்ற விஜய் அவருக்கு கொடுத்து பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி மக்கள் நினைக்க மாட்டாங்களா?
100% வாய்ப்பு இருக்கு.
அதுதாங்க அந்த 50 தொகுதி இழுபறி.
அந்த இழுபறி, இந்த 50 தொகுதி இழுபறிய திமுக இந்த மக்கள் எல்லாம் பேலன்ஸ் பண்ணி சரி செய்தால், ஒருவேளை சரி செய்தால் கண்டிப்பா ஒரு 40 இடத்த அவங்க திமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் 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 வாய்ப்புகள் இருக்கு. ஆ ம் ம்
ஆமா, சரி செய்வாங்களா? இந்த பிரச்சனையில அவங்க அந்த மக்களுடைய அரசு ஊழியர்கள், அந்த அதுக்கடுத்து தொகுப்பூதியில பணியாற்றக்கூடியவர்கள், இவங்க ஏறக்கூடிய வந்து ஒரு 4 லட்சம் 5 லட்சம் பேர் இருக்காங்க.
ம் ம்
இவங்களை சரி செய்கிற மூலமா வந்து திமுக ஒரு 4% வாக்கு வங்கி, 4% வாக்கு இன்க்ரீஸ் ஆகுங்க.
ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆமாம், இன்க்ரீஸ் ஆகும், தொகுதியுடைய எண்ணிக்கையும் இன்க்ரீஸ் ஆகும்.
இந்த 4% 40 தொகுதியை ஜெயிக்க முடியும் திமுக.
ம்
புரியுதுங்களா? இதுல வந்து திமுக முன்னெடுப்பாங்களா, முயற்சி எடுப்பாங்களா நமக்கு தெரியாது, பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம், இந்த ஆசிரியர்கள் மட்டும் கிடையாது, அரசு ஊழியர்கள் மட்டும் கிடையாது, தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா?
ம், ஆமா, சாம்சங், ஆமா,
ஆமாம், அவங்களுக்குமே பல கட்ட ஒடுக்குமுறைகள் வந்து இந்த ஆட்சியில் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
பயங்கர சப்ரஸ் நடக்குது.
ஆமாம், சாம்சங் தொழிலாளர் போராட்டத்தெல்லாம் பார்த்தோம்னா நைட்டு 12 மணிக்கு 1 மணிக்கு வீடு பூந்து கைது பண்ணாங்க.
ஆமா ஆமா,
அவங்க சொன்னாங்க, வீடு பூந்து கைது பண்ணுறாங்க, எங்களை அடக்குமுறை ஏவுறாங்க, போராடுவதற்கு பந்தல் போட்டு நாங்கள் உட்காந்தோம் அப்படின்னா பந்தலை கலைச்சி விட்றாங்க காவல்துறை அதிகாரிகள். அப்போ யோசிச்சு பாருங்க, தொழிலாளர்கள் என்ற அடிப்படையில், வர்க்கங்கள் என்ற அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தொழிலாளர்களும் ஒன்றிணைந்தாங்க அப்படின்னா அப்போ என்ன ஆகும்? திமுகவுடைய அந்த இழுபறின்னு சொல்கிறோம் இல்லையா, 50 தொகுதி, அது உண்மை உறுதிதமாகுதா?
கண்டிப்பா. அந்த இடத்துல யாரை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க?
ம் ம்
இந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகளை நம்பர் 1 காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய இடத்துல திமுக இருக்கு.
ம்
அதை விட இன்னொன்று கூடுதலாக கம்யூனிஸ்டை வந்து காம்ப்ரமைஸ் பண்ற இடத்துல இருந்தால் மட்டும்தான் திமுக ஆட்சிக்கு வர முடியும்.
ம் ம்
விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்ட் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஒரு என்னது, நம்ம ஒரு இடத்துல ஜெயிக்கிறோம்ல, ஒரு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பெருசாக கொடுக்க வேணாம்.
ஆமாம்.
அவங்க வாங்குற அந்த விகிதாச்சார அடிப்படையில் ஒரு அதிகாரத்தை நாங்கள் தருகிற ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கான்ஃபிடன்ஸாக இருக்கக்கூடாது, டிரான்ஸ்பரன்சியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா ஒரு மாற்றத்தை நோக்கி திமுக நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் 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 வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி அந்த 50 தொகுதி இழுபறி வந்து யாருக்கு போகணும்? விஜய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு போனதா நம்ம எதுவும் பண்ண முடியாது, நம்ம உடச்சி பேசுகிறோம், அவ்வளோதான்.
விஜய்க்கு போனாலும் போனதே, ஆனால் அதிமுகவுக்கு போகாது. அதிமுகவுக்கு போறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அதிமுக போகாது. ஆமாம்,
விஜய்க்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை தடுப்பதற்கு திமுக என்ன செய்ய போகிறது?
வாய்ப்பு இருக்கு. என்ன செய்ய போகின்றது, இதுதான் இங்கே கேள்வி. ஸோ வந்து இதே மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கு தோழர்.
ஆமா,
அது ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றாதது, பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள் வந்து வீடை போய் இடிக்கிறது, அனகாபுத்தூர் கிராம மக்களுடைய வீட்டை இடிக்கிறது, காசா கிராண்டுக்கு ஆதரவாக பேசுறது, இங்கிட்டு ஏழை எளிய மக்களுடைய குடியிருப்புல வந்து உத்தரப்பிரதேசம் எப்படி புல்டோசர் வச்சு இடிச்சாங்களோ அதே மாதிரி தமிழ்நாடு இடிக்கிறது.
ஆமா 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 ஆமா, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறது.
இந்த மாதிரி பல முரண்பாடுகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்து மேலே அதிருப்தியில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
தொடர்ந்து அண்மையிலோட நேற்று கூட ஒரு வீடியோ பேசியிருந்தான், RTI, right to லாஸ்டா அங்கிட்டு இங்கிட்டு போய் கடைசியில் வந்து சனாதனத்தை வேரூன்றி நுப்பாட்டக்கூடிய, அதாவது நம்ம இருக்கக்கூடிய சேரி மக்களா இருக்கட்டும், பிசி எம்பிசி மக்களா இருக்கட்டும், ஏழை எளிய மக்கள்
ஸோ RTI பிசிஎம்எஸ் மக்கள் அவங்க தான் ஏழை எளிய மக்கள் வந்து ஆர்டிஇ சட்டத்தின் அடிப்படையில் ஸ்கூலில் படிக்கிறாங்க. இப்போ அந்த இலவச கல்வி வேறு இல்லைன்னு சொல்லி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அறிவிச்சிட்டார்.
படிக்கிறாங்க. வந்து நம்ம சொல்லல, அவரே அறிவிச்சிருக்காரு.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி பல அதிருப்திகள் இருக்குது. அந்த அதிருப்திகள் தான் இந்த 50 தொகுதி இழுபறி. இந்த 50 தொகுதி வெற்றி வாய்ப்பு வெற்றிகள் யாருக்கு போகும் அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. ஸோ அந்த 50 தொகுதி தான் வந்து பெரும்பான்மையை வந்து உறுதிப்படுத்த போகின்றது. ஒருவேளை பெரும்பான்மை இல்லாமல் அந்த 50 தொகுதியுமே சிதறுண்டு போனாலும் கூட கூட்டாட்சி தத்துவம் தமிழ்நாட்டில் 2026 உருவாகுது.
கூட்டாட்சி தத்துவம் உருவாவதற்கு திமுக வந்து பாதையை விரிக்க போகிறதா?
மனசை தயார்படுத்திக்கிங்க, கூட்டாட்சி தத்துவம் தான், வேற வழி கிடையாது.
இல்ல தலைவா, கூட்டாட்சி தத்துவத்தை உருவாக்குவதற்கு திமுக வந்து அப்படியே தயார்படுத்த போகிறதா, இல்லை மீண்டும் இந்த மக்களுக்கு தேவையானதை செஞ்சு அரசு ஊழியர் அந்த அந்த தொகுப்பூதியம், அதுக்கடுத்து இங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாய மக்களை ஒடுக்குமுறை, பல்வேறு ஒடுக்குமுறை இதெல்லாம் சரி செய்து அந்த மக்களுக்கு தேவையான ஒரு மினிமம் ஏதாவது செஞ்சு,
ம் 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 மினிமம் கேரண்டி
அதே மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து மாதிரி ஏதாவது அதிகாரத்தை கொடுத்து மீண்டும் திமுக ஆட்சி வருவதற்கும் தக்க வைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கப் போகிறார்களா
அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு இந்த வீடியோவில் இந்த எலெக்ஷனை பொறுத்தவரைக்கும் 2026 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கேம் சேஞ்சர் யாருன்னு பார்த்தோம்னா அது திருமாவளவன் அவர்கள் தான்.
ஆமாம்.
யாருடைய வெற்றியை தீர்மானிக்கிறது, யாரை வந்து உட்கார வைக்கிறது, யாரை கூப்புக்கு அனுப்புறது எல்லாமே தீர்மானிக்கக்கூடிய சக்தி ஆனால் திருமாவளவன் அவர்கள் தான். அதே மாதிரி விஜய் அவர்கள் அவருடைய வருகை தான் இன்னைக்கு அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை உண்டாக்க போகுது. ஒரு 75 வருட பாரம்பரியத்தை வந்து உடைக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஆமாம்.
ம்.
ஸோ என்ன நடக்குது என்பதனை பொறுத்து வந்து பார்ப்போம் கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.